ஸ்படிகம், ஸ்படிக லிங்கம், ஸ்படிக விநாயகர், இதெல்லாம் வழிபாடு உங்களுக்கு தெரியும். ஆனால் உண்மையான தத்துவம் யாருக்குமே தெரியாது. அது ரகசியம், சித்தர்கள் பாஷை. ஸ்படிகம் அப்படின்னு சொன்னால் அதற்கும் மனிதனுடைய உடலுக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. ஸ்படிகம் அப்படின்னு சொன்னால் டிரான்ஸ்பரண்ட்னு அர்த்தம். எதை எதை கொண்டு பார்க்குறீங்களோ அது அதை கொண்டு இருக்கும். ரொம்ப குழப்பிட்டனோ? அந்த ஸ்படிகத்தின் மூலமாக எதிரில் எந்த பொருள் வச்சாலும் அந்த பொருள் அதில் பிரதிபலிக்கும். அதற்குன்னு நிறங்களே இருக்காது, அதற்குன்னே குணங்கள் இருக்காது. அந்த ஸ்படிகத்துக்கு எதிரில் எது இருக்கோ அது தெள்ள தெளிவாக தெரியக்கூடியது, கண்ணாடி மாதிரியானது. இந்த மாதிரி தான் இறைவன் கொடுத்த இந்த உடம்பு டிரான்ஸ்பரண்ட். ரொம்ப ஸ்படிகம் மாதிரி நம்ம உடம்பே டிரான்ஸ்பரண்ட்டுன்னு சொல்கிறோம். அதற்காக தான் உங்களை லிங்கத்தையும் விநாயகரையும் ஸ்படிகத்தில் செஞ்சு நீங்கள் வழிபடுங்கன்னு சொல்கிறோம். உங்கள் ஜாதகத்தில் இந்த ஸ்படிகம் வச்சு வழிபடுறதுக்கு சொல்கிற அந்த ஜோதிடர் முதல்ல ரகசியம் தெரிஞ்சு சொல்லணும். ஏன்னா மூன்று ஜென்மத்தினுடைய பாபங்கள், மூன்று ஜென்மத்தினுடைய கர்மங்களை டிரான்ஸ்பரண்டாக வர்ற நீங்கள் இதை எதிரில் வச்சு தான் உங்கள் வாழ்க்கையே நடக்கும். மூன்று ஜென்மங்கள், திரி ஜென்ம பாபம். இந்த ஸ்படிக உடல், இந்த டிரான்ஸ்பரண்ட் உடல் வந்து பிரதிபலிக்குது. நான் சொல்றது புரியுதுங்களா? அதை எடுத்து காட்டுறதுக்கு தான் நாங்கள் ஸ்படிகம் வந்து உங்ககிட்ட கொடுத்து அதை நீங்கள் பூஜை பண்ணுங்க, உங்களையே உங்களை எதிரில் வச்சு உங்களை நீங்கள் பூஜை பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அந்த டிரான்ஸ்பரண்ட் சிவலிங்கத்தை எதிர்த்த மாதிரி ஸ்படிகத்தினுடைய அந்த லிங்கத்தினுடைய எதிரில் நின்று நீங்கள் பூஜை பண்ணும்போது உங்களது உருவமே பிரதிபலிக்கும் அப்படிங்கிற ஒரு தத்துவம் இருந்தாலும், உங்களது திரிஜன்ம பாபம், உங்களது மூன்று ஜென்ம கர்மம், உங்கள் மூன்று ஜென்மத்தில் ஏற்படக்கூடிய அந்த கர்மங்களுடைய பிரதிபலிப்பு தான் இந்த வாழ்க்கையினுடைய சந்தோஷமும் நன்மையும் லாபமும் நஷ்டமும். இதையெல்லாம் பிரதிபலிக்கக்கூடியது தான் அந்த ஸ்படிக வழிபாடு. ஸ்படிகத்தில் வந்து உங்களுக்கு காலையில் அபிஷேகம் பண்ணுங்க, அர்ச்சனை பண்ணுங்க, பால் அபிஷேகம் பண்ணுங்க, பஞ்சாமிர்தம் அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது அதனுடைய உண்மையான தத்துவம். உங்களுக்கு உங்களாலேயே உங்களுக்கு செய்யக்கூடிய பிரதிபலன், திரிஜன்ம பாபத்தை போகக்கூடியது. அது எப்படி பிரதிபலிக்கிறதோ அப்படிதான் உங்க உடம்புல இருந்து பிரதிபலிக்கிற அந்த பாபங்கள் போகும். இதான் ரகசியம். அன்னன்னைக்கு செய்யக்கூடிய அக்கௌண்ட்டை அன்னன்னைக்கு ஜீரோ பாயிண்ட்ல கொண்டு வந்துடுறீங்கன்றது தான் ஒரு சின்ன சூட்சுமம். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசுவோம். முதல்ல SUBSCRIBE பண்ணுங்க.